அந்த பக்கம் போங்க. மீடியா அந்த பக்கம் போங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பெருமை மிகு ஓட்டரை சந்தித்ததுல எனக்கு மகிழ்ச்சி. வேட்பாளர் என்ற வகையில் ஒரு ஓட்டரை சந்திச்சிருக்கேன், மகிழ்ச்சி.
கொஞ்சம் விட்டு தரேன்.
இப்படியே போயிடலாம்.
112 இப்படி போயிடு.
அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக கேப்டன் இல்லாமல் நாங்கள் 3 பேர் மட்டும் வந்து ஓட்டு போடுறது எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மனவேதனையோடு தான் இன்றைக்கி நம்ம ஓட்டு போட்டிருக்கோம். ஆனாலும் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டியதுக்காக இன்றைக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக சார்பாக நான் எல்லா பகுதிக்கு போயிட்டு வந்ததுனால மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது. இந்த தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றி நிச்சயமாக மக்கள் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். ஜனநாயக ரீதியாக மக்கள் அவங்க கடமையை ஆற்றுறாங்க. பட்டு சில இடங்களில் டோக்கன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, பண விநியோகம் பண்ணியிருக்கிறதா எனக்கு தகவல் வந்தது. இதை உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். தேர்தல் ஆணையமும் காவல்துறை தான் இதை வந்து நிச்சயமாக தடுத்திருக்கணும். பட் நிறைய இடங்களில் இது நடந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் அதில் எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். பட் மக்கள் வந்து ஒரு மாற்றமும் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் நிச்சயமாக ஜனநாயக ரீதியாக தருவார்கள் என்பதில் நம்பிக்கை இருக்கு.
மேடம், முதல் முறை வாக்காளர்
இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க நிறைய இடத்துல வந்து ஓட்டு போடுறாங்க. அதுவும் எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் லைக் விஜய் பிரபாகர்லாம் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் அவ்வளோ ஒரு வரவேற்பு இளைஞர்கள் மத்தியில் புது வாக்காளர்களுக்கு. அதனால் நிச்சயமாக புது வாக்காளர்கள் நிச்சயமாக வந்து எல்லோரும் ஓட்டு போட வரணும். எல்லாம் ஒட்டுமொத்த மக்களும் நம்ம ஜனநாயக கடமையை ஆற்றணும். எல்லாரும் வந்து ஓட்டு போடுங்க. அவங்கவுங்க மனசுக்கு யார் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், புது வாக்காளர்கள், பெண்கள் எல்லாரும் வந்து ஓட்டு போடணும்னு சொல்லி நான் கேட்டேன்.
மேடம்,
உண்மையிலேயே வாழ்த்துக்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த டோக்கன் கொடுக்கறது, காசு கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் தடுக்கணும். ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு நல்ல தீர்ப்பாக கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இதே இடத்துல 107 பூத்துல வந்து ஓட்டு பதிவு மிஷின் வந்து இன்னும் சரியா செயல்படல. இதே மாதிரி பல இடங்கள் அது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
அதுதான் இப்போ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இஷ்யூஸ் இருக்கோ அந்த உடனடியாக அந்த மெஷினை சேஞ்ச் பண்ணி, சப்போஸ் அதுக்கு டைம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து எல்லாரும் ஓட்டு போடணும், எல்லாருக்கும் அனுமதி கொடுக்கணும், அனைவரும் வந்து வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, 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 நன்றி. All 40 constituencies, I can able to see the great change regarding the people. So I will expect the great change and great success for the ADMK and DMDK alliance.